உண்கின்றான் அப்படின்றது இது ஒரு வினைதானே. உண்ணுதல் அப்படிங்கிறது ஒரு வினை, உண்ணுதல் அப்படிங்கிறது ஒரு வினை. அப்ப வினையாக வருகின்ற பொழுது இதை நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கிறோம்? உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண். இப்ப உண்கிறான் பிரிக்கிறீங்க, உண்கிறான் பிரிக்கிறீங்க. இதை பிரிக்கும் போது உன் கூட்டல் கிரு கூட்டல் ஆண். சரி, இந்த உண்கிறானுக்கு உண்கின்றானுக்கு என்னங்க வித்தியாசம்? யார் சொல்லுவா?
ஐயா உண்கிறான்ங்கறாங்க ஐயா, இப்போ சாப்பிட்டுக்கிறாங்க, உண்ணுகின்றான், அதுவும் அப்படிதாங்க ஐயா.
ஆஹ் ஆஹ் ரெண்டும் ஒரே மாதிரி சொல்றிய.
ஐயா இன்னொரு டைம் அது காட்டுங்க ஐயா, தெரிய மாட்டேங்குது.
உண்கின்றான், உண்கிறான், இது என்ன வித்தியாசம்?
ஐயா நான் சொல்றேன் ஐயா.
ஆஹ் சொல்லுங்க வினோத்.
உண்கின்றான் அப்படின்றதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட உணவை உண்கின்றான் அப்படின்றதுக்கு பொருளா இருக்கலாம்.
அடே சூப்பரு,
உண்கிறான் அப்படின்றது ஒரு பொதுவான பொருளா இருக்கலாம்.
ஐயா நிகழ்காலம் ஐயா, உண்கிறான்.
கரெக்ட். உண்கிறான் நிகழ்காலம், அதெல்லாம் ரைட்டு. இப்ப உண்கின்றான் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? உண்கிறான் என்ன பொருள்? பூர்ணிமாதேவி மேடம் சொல்லுங்க. பூர்ணிமாதேவி சொல்லுங்கம்மா. உண்கின்றான் உண்கிறான் என்ன பொருள் வித்தியாசம்?
ஐயா எல்லாமே நிகழ்காலத்த குறிச்சுதான் வருதுங்கய்யா. தற்பொழுது உண்டு கொண்டிருக்கின்றான்.
ஆமா,
ஆ அது வந்து கின்று வருதுங்கய்யா.
ஆஹ்
இந்த பிரசன்ட் கன்டினியூயஸ் டென்ஸ்ங்கய்யா அது பிரசன்ட்.
ஆஹ் நிகழ்காலம் தான். நான் என்ன கேட்கிறேன்? உண்கின்றான் உண்கிறான் என்ன வித்தியாசம்?
ஐயா அருகில இருக்கும்போது ஆஹ் சொல்றது, தூரமா இருக்கும்போது சொல்றதுங்க ஐயா.
ஆத்தாடி நான் என்ன பண்ணுவேன்? அருகில் இருக்கும் போதும் அதே தான், தொலைவில் இருக்கும்போது அதே தானுங்க.
<laughs>
யாருக்கா தெரியுமா?
ஐயா நீங்களே சொல்லிருங்கய்யா.
இப்ப பாருங்க, உண்கின்றான் இருக்கு, உண்கிறானுக்கு வித்தியாசம். இப்ப சொல்ற சொல்லுலே நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. இப்ப உண்கிறான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உண்கின்றான், ஏய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்டா, அழுத்தி சொல்லு, இப்படி உறுதியாக சொல்லு. நிற்கிறேன், நான் அந்த இடத்துல நிற்கிறேன், நான் அந்த இடத்துல நிற்கின்றேன். என்ன எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? நிற்கின்றேன், அழுத்தி சொல்லு. உண்கிறான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உண்கின்றான், அவன் உண்கின்றான், சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். ஆணித்தரமா சொல்லுது, உறுதியாக சொல்லுது. இதை சொல்லுகின்ற பொழுது உறுதி பிறக்கிறது, இதை சொல்லுகின்ற பொழுது இயல்பு பிறக்கிறது. அவ்வளவுதாங்க வித்தியாசம். ரொம்ப வித்தியாசமெல்லாம் கிடையாது. உண்கின்றான் அப்படின்னா உறுதியா உண்கின்றான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்டா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், உண்கிறான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானப்பா.